அவருக்கு ஃபோன் போடுறீங்களா? உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்னம்மா?
தாமோதர்.
தாமோதரன். ஹலோ ஹலோ, லைனை கட் பண்ணிட்டு இருக்காரு. சௌமியாவை வந்து இப்போ நான் டாக்டர்கிட்ட அனுப்புகிறேன். அவர் என்னோட கன்சல்டன்ட், வெரி சீனியர் கன்சல்டன்ட். அவங்க பார்த்துட்டு சௌமியாவுக்கு என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்காங்க, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எப்படி இதை மேனேஜ் பண்ணலாம், எவ்வளோ நாளைக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் தேவைப்படும் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களை அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன ஹெல்ப் கொடுக்கலாம், எப்படி அதை ரிசோர்ஸ் பண்ணலாங்கிறத யோசிக்கணும். ஸோ நீங்கள் போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஎஸ்டபிள்யூவில் சொல்லி இவங்களுக்கு ஒரு வீல் சேருக்கு ஏற்பாடு பண்ணோம். அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சௌமியா வந்து அவ கண்டிஷன் இருக்கு, பட் அதை நினச்சி கவலைப்பட்டு எதுவும் பண்ணாமல் சும்மா உட்காரல. ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறா. எப்படியோ யாரையோ காண்டாக்ட் பண்ணி நம்மளை தொடர்பு கொண்டு நமக்கு ஏதோ லைஃப்ல ஏதோ ஒரு நல்ல மாற்றம் வரும்னு ஒரு ஹோப்போட அவ செயல்பட்டிருக்கா. அதனால இன்னைக்கு அவளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. உட்காருங்க. இது சௌமியாவோட முயற்சியோட பலன்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ண டாக்டர் நம்ம வந்து இது சௌமியாவோட முயற்சிக்கான ஒரு ரிசல்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சௌமியா பார்த்துருக்கிறது doctor, one of the experts in the field.